சொல்லாட்டு தனது குடும்பம் தனது அதாவது மனைவி இவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு மனிதன் நிறைய கவலைப்படும் ஒரு ஆண்மகனுடைய அதிகமான கவலையிலும் ஒரு தாயுடைய அதிகமான கவலையிலும் மிக பெரிய செல்வாக்கு செலுத்துவது பிள்ளைகளும் குழந்தைகளும் அவருடைய எதிர்காலம் அத அல்லாவு தாலா சொல்லிக் காட்டுகிறார் லவ் தார குமி துர்ரி பள்ளியத்த குல்லாஹ வலிய குலு கவுலன் சதிதா தனக்கு பின்னால் அவர்கள் பயந்த நிலையில் விட்டுச் செல்லக்கூடிய சந்ததிகளை விட்டு சென்றால் அவர்கள் அல்லாஹவுடைய விஷயத்தை பயந்து கொள்ளட்டும் அப்படின்னு என்ன பயந்த நிலையில் பிள்ளைகளுக்கு என்ன ஆயிருமோ குடும்பத்துக்கு என்ன அப்படி விட்டு செல்லக்கூடிய சந்ததிகள் இருப்பாங்களே அவர்கள் விஷயத்தில் அல்லாஹவை பயந்து கொள்ளுங்கள் இது உலக பயம் உலக பயத்தில் நீங்களும் அல்லாஹை பயந்து கொள்ளுங்கள் சொத்தை சரியா பிரியங்க நல்ல வார்த்தை சொல்லிட்டு போங்க முறையாக பிரியுங்கேன் அல்லாஹுத்தால சொல்றான் அது அப்ப தனக்கு பின்னால பயப்படுவார்கள் என்று அதனால தான் இந்த வசனத்துல சொல்லப்படுகின்ற சப்சீரியர்ல எது எது அதாவது ஆஹ் நல்லதுனா

அல்லூ பயப்பட வேண்டாம் என்று சொல்லப்படுகின்ற மூணு ஒரு தப்சீர் என்ன உங்களுக்கு பின்னால் நீங்கள் விட்டு செல்கின்ற குடும்பம் பற்றி பிள்ளைகள் பற்றி சந்ததிகள் பற்றி உங்களுக்கு பொறுப்பாளர்கள் நாங்கள் பொறுப்பாளர்கள் அப்படி என்று சொல்லி மலக்குமார்களுடைய ஆறுதல் என்று சொல்வதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரர்களை மனிதன் பயப்பட்டு தனது நிலைகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய இடங்களில் ஒன்றியது மனைவி பிள்ளை குடும்பம் இதுக்காகவே நிறைய விஷயங்களை விட்டுருவான் சிலர் மார்க்கத்தை விட்டுருவாங்க சிலர் ஹலால விட்டு ஹராத்துக்கு போவான் டெவலப் பண்றதுக்கு வணங்கிட்டா பல விஷயங்களை அவர்கள் விட்டு விடுவார்கள் அந்த மாதிரி விஷயத்துல வல் எக்ஸ் வல் எக்ஸ் அல்லா உத்தாலா அல்லாவை பயந்து கொள்ளட்டும் என்று சொல்றான் அல்லா எனவே அன்புள்ள சகோதரர்களே ஒரு மனிதன் இதன் காரணமாக இரையச்சத்தில் தவறு விடலாம் தவறு விட்டு உலக விஷயத்துல என்ன செய்யலாம் தவறு விடுவதற்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்தலாம் அதுபோல மனிதன் பயப்படக்கூடிய ஒன்றாக அல்லாஹு தாலா சொல்வது அவன் செய்யக்கூடிய வியாபாரம் தொழில் அல்லாஹு தாலா சொல்றான் ஒரு திஜாரத்தன் ஒரு திஜாரத்தின் தக்சவுன கசாதகா நீங்கள் அதாவது பயப்படக்கூடிய எந்த நஷ்டத்தை பயப்படுகிறீர்களோ அந்த வியாபாரம் என்று அல்லாஹு சொல்லி காட்டுகிறார் அந்த வியாபாரம் என்று அல்லாத்தால சொல்லி நஷ்டத்தை வியாபாரம் நஷ்டத்தை வியாபாரம் என்ன யாரும் செய்யறதில்ல நஷ்டத்தை பயப்படக்கூடிய வியாபாரம் என்று அல்லாத்தால சொல்றார் எவன் வியாபாரம் செஞ்சாலும் நஷ்டம் என்ற பயம் என்ன செய்யும் அதுல இருக்கும் அப்படி பயப்படக்கூடிய வியாபாரம் என்று சொல்றார் இறைவன் மனித இயல்புகள்ல வரக்கூடிய பயத்தை அடையாளப்படுத்துறா இன்ன விஷயங்கள் உங்களுக்கு என்ன செய்யும் பயம் வரும் அந்த மாதிரி விஷயங்கள் அல்ல அடையாளப்படுத்துகிறான் அன்புள்ள சகோதரர்களே எனவே இந்த மாதிரி இடங்கள் எமக்கு பயம் வரும் என்றால் அதை நிர்வகிக்க கூடிய பழக்கம் நம்மிடத்திலே வர வேண்டும் இறுதியாக அன்புள்ள சகோதரர்களே நிர்வகிப்பதை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே நாம புரிந்து கொள்ள வேண்டும் நம்பிக்கை ஊட்டக்கூடியவர்கள் நமக்கு பக்கத்துல நிறைய வைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு மனிதன் பயப்படாமல் இருப்பதற்கு மிக உதவி செய்யக்கூடிய ஒன்று அறிவு ஆனா கொஞ்சம் அறிவு போதும் கூடுதல் அனுபவம் வேண்டும் கொஞ்சம் அறிவும் அது தொடர்பான கூடுதல் அனுபவம் அறிவற்ற அனுபவம் பிரயோஜனம் இல்ல அறிவற்ற அனுபவம் பிரயோஜனம் கிடையாது அதிகமான அறிவு கொஞ்சம் அனுபவமும் பிரயோஜனம் கிடையாது அந்த திட்டம் போடுறதுக்கு மட்டும்தான் சரி ஒரு ஆள் புல்லு அல்வாரி ஆகிறாரு அவர்கிட்ட நீங்க என்ன செய்யலாம் கேளுங்க அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் சத்தம் கேட்டோம் ஓடிவார் ஏன் அந்த ஆளுக்கு அதை பத்தி அனுபவம் இல்ல அதை ஃபேஸ் பண்ணி இல்ல வாழ்க்கையில ஒரு முறை கண்டது இல்ல அப்படியான நபருக்கு பெரிய அறிவு இருந்தாலும் கன்சல்டனா மட்டும்தான் அவருக்கு இருக்கலாம் அவருக்கு என்ன செய்யலாம் ஆலோசனை சொல்றவரா இருக்கலாமே தவிர அதை செயல்படுத்தக்கூடிய நிலைமையில் அவர் இருக்க மாட்டார் எனவே கொஞ்சம் அறிவுள்ளவர்கள் அதிக அனுபவம் உள்ளவர்கள் கொஞ்சம் அறிவுள்ளவர்கள் அதிக அனுபவம் உள்ளவர்கள் மார்க்க விளக்கம் உள்ளவர்கள் அந்த அதிக அறிவு என்றது என்ன செய்யணும்னா மார்க்க விளக்கத்தோடு இருக்கணும் இல்லாதவர்கள்ட்ட நீங்க கொஞ்சம் அறிவு நிறைய அனுபவம் இருந்து மார்க்க விளக்கம் இல்லைன்னு

அந்த விடயங்களை நடைமுறைப்படுத்த முடியும் அதனால தான் அன்புள்ள சகோதரர்களே நம்ம வந்து ஒரு வியாபாரத்தில் இறங்குவதாக இருந்தாலும் மற்ற விஷயங்கள் இறங்குவதாக இருந்தாலும் இந்த நிலைமை வாரத்துக்கான அதான் காரணம் அன்புள்ள சகோதரர்களே இன்னொரு விஷயம் என்ன என்றால் நிறைய பேருடைய நிலைமையை நீங்க பார்க்கலாம் அங்கீகாரம் என்ற வட்டத்துக்குள்ளால தான் செயல்படுவார்கள் நிர்வகித்துக் கொள்றதுக்குரிய இரண்டாவது விஷயத்தை நான் சொல்கிறேன் முதலாவது என்ன கொஞ்சம் அதாவது அறிவும் நிறைய அனுபவமும் மார்க்க விளக்கத்தோடு நம்ம நம்ம கேட்பது அந்த அந்த மாதிரி மாதிரி பக்கத்துல நமது செயல்பாடுகளை நேர்மையாக்கும் இரண்டாவது அங்கீகாரம் இந்த சிந்தனை விடுது எதை செஞ்சாலும் ஒரு அங்கீகாரத்தின் காரணமாக செய்யக்கூடிய அங்கீகாரம் தவறில்லை அங்கீகரிச்சா சந்தோஷப்படுறது தவறில்லை அங்கீகாரம் உள்ள ஒரு நிலை தேவை ஆனா நீங்க சிறந்தவர்களாக நில்லுங்கள் அங்கீகாரம் எதிர்பார்க்க வேண்டாம் எதை செஞ்சாலும் சரி மனுஷனுக்கு என்னடா ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் யாராவது நம்மளை பார்த்து சிரிக்கிறான்னு பாக்குறான் அங்கீகாரம் ஒரு டீய கொடுத்தாலும் நல்ல டீ என்று சொன்னா தான் சந்தோஷம் சந்தோஷம் நீ நல்ல டீ ஊத்தினா உனக்கு நம்பிக்கையா அவன் பாராட்டின என்ன பாராட்டல கொடுத்துட்டு போக வேண்டியதானே ஆனா ஏழாது நல்லா இருக்கின்ற சந்தோஷம் அவ்வளோ பட்ட கஷ்டத்துக்கு அந்த ஒரு சொல் தான் அவனுக்கு என்ன சந்தோஷத்தை ஏற்படுத்தும் காலையில் இருந்து பகல் வரைக்கும் சமைச்சிக்கின்றிருப்பாங்க அவ்வளவு சிரமம் எல்லாம் செஞ்சிருக்கு ஆனால் எதுக்கு வெயிட்டிங் தெரியுமா தெரியுமா சாப்பாடுக்க அந்த ஒரு வசனத்துக்கு வெயிட்டிங் நல்லா இருந்துச்சு சல்ஹன் சொல்லாம் போயிட்டானுங்களேன் மனுஷன் லைவெல்லாம் ஒரு பாராட்ட தெரியாது ஒரு இங்கிதம் இல்லை இங்கிதம் இல்லை தான் அவனுக்கு உண்மை உண்மை ஆனால் நாங்கள் அந்த லிஸ்ட்டில் இருக்க இவன் ஏன் அங்கீகரிக்கணும் இவன் அங்கீகரிச்சால் தான் நமக்கு அங்கீகாரம் என்ற இடத்துக்கு நம்ம போறதும் இந்த பயம் என்ற பகுதியை நிர்வகிக்க முடியாததுக்கான மிக பிரதானமான காரணம் அன்புள்ள சகோதரர்களே அங்கீகாரம் இல்லாமல் செயல்படக்கூடிய அங்கீகாரம் என்றது வேலை செய்யலாம் அதை சொல்லல சமூக ரீதியாக மனிதர்களுடைய அங்கீகாரம் இருந்ததோ இல்லையோ இது சரி அல்லாவுக்கு பொருத்தமானது நான் செய்யறேன் என்று செயல்படக்கூடிய தன்மை வந்தால் நீங்க தான் மற்றவர்களுக்கு அங்கீகாரமாக மாறுவீங்க நீங்க தான் முன்மாதிரியாக மாறுவீங்க அங்கீகரிச்சு தான் செயல்பட வேண்டும் என்கின்ற நிலையில் நீங்க உங்களை வச்சுக்கணீங்கடா உங்களுடைய திருப்தியும் உங்களுடைய அதிருப்தி அடுத்தவன் கையில் எடுத்துருவாங்க உங்களை திருப்தி படுத்தணுமா ஒரு பாராட்டு உங்களை அதிருப்தி படுத்தணுமா ஒரு ஒரு என்ன ஒரு எதிரான ஒரு வார்த்தையை சொல்லிடுவான் உங்களை அச்சமூட்டணுமா அவன கையில தான் இருக்கும் இந்த நிலைமையில் பிள்ளைகளையோ யாரையோ எவரையோ நீங்க வளர்க்க வேண்டாம் இன்றைக்கு சோசியல் மீடியாவுடைய வளர்ச்சிக்கு பின்னால

அப்ப எனவே அன்புள்ள சகோதரர்களே இது மிக முக்கியமான ஒரு இடம் என்பதை வேண்டும் அங்கீகாரம் மறுக்கப்பட அங்கீகாரம் கட்டாயம் தேவை ஆனால் செய்யக்கூடாது அதை நாம் மாற்றிவிடக்கூடாது அன்புள்ள சகோதரர்களை இறுதியாக இது ஒரு பெரிய இன்னும் சில விஷயங்களை சொல்ல முடிந்த ஒரு தலைப்பாக இருந்தாலும் அடிக்கடி அல்லாஹிடத்தில் உள்ளத்தை சிதைத்து விடக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் இந்த அச்சம் மிக பிரதானமானது அச்சம் என்பது ஒரு வார்த்தை மூலம் ஏற்படுத்தி பெரிய ஆயுதங்கள் அது இதெல்லாம் ஒன்னும் தேவையில்லை ஒரு போன ஏற்படுத்தலாம் ரெண்டு ஏற்படுத்தலாம் கொஞ்சம் மன நெருடலை கொடுத்து ஏற்படுத்தலாம் நெருக்கடியை கொடுத்து ஏற்படுத்தலாம் இந்த மாதிரி நபர்கள் பயத்தை பரப்புகின்றவர்களை பற்றி அல்லாஹ் குர்வான்ல சொல்றான் அவர்களிடத்திலே பாதுகாப்பு தொடர்பாகவோ அச்சம் தொடர்பாகவோ ஒரு செய்தி வந்தால் உடனே பரப்பி விடுகிறார்கள் உடனே பரப்பி விடுகிறார்கள் அல்லாஹு சொல்ற பரப்ப கூடாது அச்சத்தை பரப்புகின்றவர்கள் கெட்டவர்கள் ஒரு மனிதனுடைய நம்பிக்கையை இழக்க செய்கின்றவர்கள் அவர்களை முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கின்றவர்கள் அது மார்க்க விஷயம் உலக விஷயம் எதுவாக இருக்கலாம் எனவே அன்புள்ள சகோதரர்களே நம்ம எப்பொழுதும் உள்ளத்தை கலக்க செய்யக்கூடிய நண்பர்கள் உறவுகளை விட்டு உறவுகள் என்ன செய்யணும் அந்த நேரங்களில் விலகி இருக்க வேண்டும் அந்த செய்திகள் விலகி இருக்க வேண்டும் வாய மூடையலாது அந்த லெவல்ல நம்ம என்ன செய்யணும் நம்ம செயல்பட வேண்டும் ரசூல் செல்லல்லாஹ்லு செலன் கேட்ட துவக்கல்ல உண்டு அல்லாஹ் முஸ்தூர் ரவுராத்தி ஆ மீன் எனது மானத்தை யால்லாம் மறைத்து விடுவாயாக எனது திடுக்கங்களை விட்டும் என்னை பாதுகாப்பாயா திடுக்கம் இருக்குது ரௌ அத் அப்படி என்று சொன்னால் அதாவது மனசுக்கு ஒரு பதட்டம் வாரது இந்த பதட்டமான நிலைகள் எனக்கு வருவதை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலையில மாலையில கேட்கக்கூடியது இதுோடு சேர்த்து ரசூல்லாங்க அந்த ஹைபருக்கு போற டைம்ல அதிகமாக கேட்டதுவா இது அல்லாஹ் ஹும்ம இன்னி மினல் ஹம்மி வல் வல் அஜ்ஸி வல் கஸல் வல் ஜுபனி இந்த செய்தியை நீங்க எல்லாம் எடுத்து பாருங்க உள்ளத்தை ஆட்டி வைக்கக்கூடிய செய்திகளாக என்ன செய்யும் இருக்கும் இந்த வகலபத் ரிஜான்னா பிரர் மிகைத்து விடுதல் பிரர் என்னை மிகைத்து விட கூடியதை நான் என்ன செய்கிறேன் பாதுகாவல் தேடுகிற சொல்லாம் பாதுகாப்பு தேடினார்கள் அன்புள்ள சகோதர்களே அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் தனியான கலா கதிரை வைத்திருக்கிறார் இன்னொருவருடைய ஆலோசனை எப்பொழுதும் தேவை கிடையாது இன்னொருடைய வழிகாட்டல் எப்போதும் கிடையாது உங்களை வழி நடத்தி செல்கின்றவன் ஐடியா கொடுத்தவங்க ஆலோசனை ஆயிரம் பேர் இருந்தாலும் மாட்டி முதலாணிக்க முடிவெடுக்கிற சந்தர்ப்பத்தில் அறிவோடும் நிறைய அனுபவத்தோடும் கொஞ்சம் மார்க் அந்த வழிகாட்டல் உள்ளவர்களோடும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும் நம்மை அச்சமுறுத்தி உலகத்தில் எதுவும் சிலர் வந்து அறுபது எழுபது வயசு அடைஞ்சிட்டாங்க அவன் எதையுமே செஞ்சுமான என்ன காரணம் அனுபவிக்கிறார்ப்பாரு அவராகத்தான் என செய்வார் எனவே இந்த விஷயத்தில் அல்லாஹுரபுல் அலமின் சிறப்பான ஒரு மார்க்கு விளக்கத்தை தந்து நிம்மதியான அபயமான ஒரு மனநிலை அல்லாஹு தாலா தருவதற்கு இந்த பயம் சம்பந்தமான ஒரு முழுமையான ஒரு விளக்கத்தை அல்லாஹ் தால ஒரு ஃபிக்குகை எமக்கு தருவா தர போதுமானவன் அல்லாவிடத்தில் அடிக்கடி துவா கேட்டமே உள்ளத்தை செம்மை செய்து கொண்ட மக்களாகவும் இந்த வாழ்க்கையையும் சிறப்பான முறையில் அனுபவித்திரை பொருத்தத்தோடு வாழ்ந்த மக்களாகவும் அல்லாஹு வரமத்து வரும்